எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல பதினாறு வகையான செல்வ நலன்களையும் அள்ளித்தரும் அற்புத மந்திரமான ஸ்ரீ ஷோடஸ மஹாலட்சுமி மந்திரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உணவு, உடை, இருப்பிடம், சந்தோஷம், நிம்மதி என்று ஒருவர் எந்த குறையும் இல்லாமல் வாழ வேணும்னா அவருக்கு மகாலட்சுமி தேவியின் அருள் நிச்சயமாக இருக்கணும். அதோடு அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் நிச்சயமாக இருக்கணும். ஆனா பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்க வேணும்னா அதற்கு பதினாறு லக்ஷ்மிகளின் அனுகிரகம் இருக்கணும். இந்த பதினாறு லக்ஷ்மிகளின் அருளையும் பெற்றுத்தரும் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் பற்றி தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். பெரியவங்க ஆசீர்வாதம் செய்யும் பொழுது பதினாறும் பெற்று பெரு வாழ்வு வாழ்கன்னு வாழ்த்துவாங்க. இந்த பதினாறு பெற்று என்பது பதினாறு குழந்தைகளை குறிக்கும் சொல்லும் கிடையாது. பதினாறு வகையான செல்வங்களை குறிப்பது. பதினாறு வகையான செல்வங்கள்னா பணம், வசதியான வாழ்க்கை போன்ற பதினாறு வகையான சொத்துக்கள் என்று பலரும் தவறாகவும் நினைக்கலாம். ஆனா ஆயுள், ஆரோக்கியம், நல்ல குடும்பம், குழந்தை செல்வம், புகழ், அறிவு, உணவு என்பது போன்றவையும் இந்த பதினாறு வகையான செல்வங்களுக்குள் அடங்கும். இந்த பதினாறு வகையான செல்வங்களும் குறைவு இல்லாம இருந்தா மட்டுமே அந்த மனிதர் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்ததாக அர்த்தம். அப்படி நிறைவான வாழ்க்கை வாழ பதினாறு செல்வங்களையும் பெறுவதற்கு ஷோடச மகாலட்சுமி மந்திரத்தை தினமும் சொல்வதே சிறப்பானது. ஷோடச என்றால் பதினாறு வகை என்று பொருள். அஷ்டலக்ஷ்மிகள் என்று சொல்லப்படும் எட்டு லக்ஷ்மிகள் தவிர்த்து இன்னும் எட்டு வகையான செல்வங்களை தரும் லக்ஷ்மிகளையும் போற்றி துதிக்கும் மந்திரமே shodasamahalakshmimantra. இந்த பதினாறு மந்திரங்களையும் தினமும் காலையில் அல்லது மாலையில் அல்லது இரண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சொல்லிக்கிட்டு வந்தாலே தேவியின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ shodasamahalakshmimantra இதோ. ஓம் ஸ்ரீ கீர்த்தி லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ வித்யா லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ வீரிய லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஜெய லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ தைரிய லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ தானிய லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌபாகிய லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ போக லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ மேதா லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌந்தர்ய லக்ஷ்மியை நமோ நமக.
ஓம் ஸ்ரீ சித்தி லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ தர்ம லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆயுர் லக்ஷ்மியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆரோக்கிய லக்ஷ்மியை நமோ நமக. வறுமையை ஏற்படாம செல்வ செழிப்போடு வாழ தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இவைகள்தான். இந்த நாமாவளி மந்திரத்தை தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பக்தி சிரத்தையோடு சொல்லிக்கிட்டு வந்தாலே வறுமை என்பது அடியோடு ஒழியும். அதோடு வாழ்க்கையில் எப்பொழுதும் வறுமை நிலை என்பது ஏற்படவே ஏற்படாது. அஷ்டலக்ஷ்மியின் அருளால் செல்வ செழிப்பும் பெருகிக் கொண்டே இருக்கும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.